பூ யாராவது வாங்கி கொடுத்தாலோ இல்ல சும்மா கொடுத்தாலோ வந்து வேணாம் அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்?
ஆமா, அதாவது பூன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா நவ கிரகத்துல சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது பூக்கள். ஒரு ஒரு பெரிய விரோதி வீட்டுக்கே போயிட்டோம், அந்த பூவை வாங்குனீங்கன்னா அந்த வீடு பாசிட்டிவ் கொடுக்கும். எவ்வளோ பேர் லூஸ் ஹேர்ஸ் போடுறாங்களோ அவங்க கிட்ட தைரியமே இருக்காது.
ம்.
நிறைய சூசைடு, நிறைய மனநிலை பாதிக்கப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா முடியை விரிச்சு போட்டவங்களா தான் இருப்பாங்க. கல்யாணமே கை கூட மாட்டேங்குது. சனிக்கிழமை அன்னைக்கு புஷ்பம் வாங்கி கொடுங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து கொ- தல்- திருமண தடை, அதுக்கு மட்டும்தான் பூ வாங்கி கொடுக்கணுமா இல்ல குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்?
ஒரு கணவர் வந்து மாலை சூடி திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அந்த கணவர் இறந்த பிறகு மாலை மட்டும் தான் சூடக்கூடாது, தாராளமா பூ வச்சுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ண மாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சூரியன் சுக்கிரன் பக்கம், சுக்கிரன் கலத்திரக்காரகன். ஒரு ஆணா இருக்கட்டும் ஒரு பெண்ணா இருக்கட்டும் கோழையா இருக்காங்க, பயப்படுறாங்க, எக்ஸாம் ஃபியர் இருக்காங்க. வெள்ளியில ஒரு கம்பல் போட்டு வைங்க, பயம் போயிடும். நம்மளோட இடுப்புக்கு கீழே உள்ள சக்தி வந்து வெள்ளியுடைய ஆதிக்கம் தான். உச்சியிலேருந்து தொப்புள் வரைக்கும் இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா தங்கம்.
ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்த அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி மேம் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். ம் நல்லா இருக்கு.
பொதுவா இந்த மங்களகரமான விஷயம் அப்படின்னாலே ஆஹ், பூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அஹ் எதை வச்சு பூ வந்து மங்களத்தை குறிக்குதுன்னு சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது பூன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா நவ கிரகத்துல சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது பூக்கள். அந்த பூக்களுடைய வகைகள் படி ஒவ்வொரு கிரகங்கள் மாறும். இப்ப அரளிப்பூ எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா செவ்வாய் ராகுவா இருக்கும். மல்லிப்பூ எடுத்துக்கிட்டீங்கன்னா புதன் சுக்கிரனா இருக்கும். ஸோ பூக்களுடைய அரோமா அப்படின்னா மொத்தத்துக்கும் காரக கிரகம் சுக்கிரன். அந்த நவ கிரகத்துல முழுமையான இளமையான ஒரு பெண் கிரகம் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். ஸோ ஒருத்தருடைய மைண்டு, அதாவது மனோகாரகன் சந்திரனா இருந்தாலும் அந்த மனசை எந்த இதமா இருக்குதா, இல்லை ரொம்ப ப்ரெஷரா இருக்கா, இல்லை ரொம்ப டென்ஷனா இருக்காங்களா, இல்லை நோய்வாய்ப்பட்டு அந்த திங்கிங்கை மாத்தணும், அவங்களோட மனசு ரிலாக்ஸ் ஆகணும்னா பூக்கள் தான் ஃபர்ஸ்ட் விஷயம்.
பூ யாராவது வாங்கி கொடுத்தாலோ இல்ல சும்மா கொடுத்தாலோ வந்து வேணாம் அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்?
ஆமா, ஏன்னா தனக்காரகர்கள் அப்படின்றது குருவும் சுக்கிரனும். அதுல தனத்தை வந்து நம்மளுக்கு அதிகரிச்சு கொடுக்க, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து விளக்கேத்துறமோ இல்லையோ பூக்கள் எல்லா சாமி படத்துக்கும் போட்டுருவோம், வாசல்ல பூ வைக்குவோம். அதே போல வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா பெண்கள் தலையில பூ வச்சுப்பாங்க. எந்த ஒரு மங்கள காரியத்திலையும் க வசதி குறைவா இருந்தாலும் பூக்கள் இல்லாம இருக்காது. பூக்கள் முழுக்க முழுக்க வந்து நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி. ஒரு ஒரு பெரிய விரோதி வீட்டுக்கே போயிட்டோம், அந்த பூவை வாங்குனீங்கன்னா அந்த வீடு பாசிட்டிவ் கொடுக்கும்.
ம்.
அதுதான் அந்த பூக்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பூக்களை வச்சு நெகட்டிவே பண்ண முடியாது. நீங்க வந்து சந்தனத்துல குங்குமத்துல மாந்திரிகத்தை கூட ஏற்படுத்தி கொடுக்கலாம், ஆனா பூக்கள்ல வச்சு கொடுக்கவே முடியாது.
ஓகே. இப்போ செவ்வாய் வெள்ளியில வந்து பெண்கள் வந்து பூ வச்சாங்கன்னா ரொம்ப மங்களகரம். அது மட்டும் இல்ல, அதை தாண்டி அது ரொம்ப ஸ்பெஷல்னு ஏன் சொல்றாங்க?
பூக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வைக்கக்கூடியது வந்து நம்மளுடைய தலைமுடியில. தலைமுடி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, அஹ் அதே போல ஒருத்தருக்கு நெகட்டிவ் பண்ணணும்னாலும் தலைமுடி வச்சு பண்ண முடியும். தலைமுடி வந்து எந்த இடத்துல உற்பத்தி ஆகுது? தாயோட கர்ப்பத்துல அந்த தண்ணி பனிக்குடத்துல உற்பத்தி ஆகுறது தலைமுடி. அந்த ரொம்ப ஸ்பெசிஃபிக்கானது அந்த தலைமுடி. அதனால தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய ரிசர்ச் எடுத்தீங்கன்னா எவ்வளோ பேர் லூஸ் ஹேர்ஸ் போடுறாங்களோ அவங்க கிட்ட தைரியமே இருக்காது.
ம்.
நிறைய சூசைடு, நிறைய மனநிலை பாதிக்கப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா முடியை விரிச்சு போட்டவங்களா தான் இருப்பாங்க. அதனாலதான் என்ன சொன்னாங்க, ச-, நம்மளுடைய சாஸ்திரமே என்ன சொல்லுதுன்னா, ஜடை பின்னி அதுல பூ வைக்கும் போது எவ்வளோ பெரிய இரிட்டேஷன் டென்ஷன் இருந்தாலும் அந்த பூவோட அரோமா வந்து சாந்தப்படுத்தி கொடுக்கும். எப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த நாகத்துக்கு வந்து ஒரு மியூசிக்கை போட்டா அந்த இசையில வந்து மயங்கி இருக்கோ, எப்பேற்பட்ட பெண் எவ்வளோ கோவக்காரங்களா இருக்கட்டும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கட்டும், அந்த பூ வைக்கும் போது அந்த க்ஷண நேரம் அவங்களுக்கு மனசுல வந்து ஒரு நிம்மதியும் ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்கும்.
ஓகே. இப்போ எல்லா வயசுக்கு வந்தாலும் சரி, ஆஹ் ஒரு பொண்ணு பார்க்க போறது, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். ஆஹ் பெண் பார்ப்பது, வயசுக்கு வர்றது, ஆஹ் வளைகாப்பு பண்றது, நிச்சயதார்த்தம், அந்த மாதிரி எல்லாத்துலயுமே தட்டுல பூ வைப்பாங்க இல்லையா?
ம்.
அது ஏன்?
மகிழ்ச்சி, அதுதான் ஒரு விஷயம். நீங்க, அ, ஒரு இடத்துல வந்து கூடி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல பூவை வைங்க, அந்த வாசத்துல எல்லார் முகமும் சிரிப்பாயிடும். ம-, அது முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய ஆதிக்கமும் பிளஸ் வந்து மகாலட்சுமியோட முக்கியமான ஒரு சீக்ரெட்டான விஷயம் அது.
ம்.
ஸோ வந்து நீங்க எங்கெல்லாம் வந்து மல்லிகைப்பூ வந்து சுப நிகழ்ச்சி இடத்துல இருக்கணும், பூக்கள் கண்டிப்பா இருக்கணும். அந்த பூக்களுடைய தன்மை வந்து எப்பேற்பட்ட விரோத குணத்தையும் மாத்தி கொடுக்கக்கூடியது. அந்த பூ வந்து முழுக்க முழுக்க பெண் ஆதிக்கம் நிறைஞ்சது. நீங்க இறைவனுக்கே பூ சாத்தினாலும் ஒரு பெண் சக்தியை கொடுக்கறதுக்கு தான் சமம் அது.
பூக்களை தானமா கொடுக்கலாமா? யாருக்காவது வந்து சுமங்கலிக்கு பூ வாங்கி கொடுக்கறதோ இல்ல குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறதோ தானமா கொடுக்கலாமா?
தாராளமா கொடுக்கலாம். அதுக்குன்னு உண்டான கிழமைகள் இருக்கு. ஸோ நீங்க பூ தானம் கொடுக்க போறீங்க அப்படின்னாக்கா வியாழக்கிழமையில கொடுக்கலாம், சனிக்கிழமையில கொடுக்கலாம். கலத்திர தோஷம் அதிகமா இருக்கு ஜாதகத்துல, கல்யாணமே கை கூட மாட்டேங்குது, சனிக்கிழமை அன்னைக்கு புஷ்பம் வாங்கி கொடுங்க. யாரும் எல்லாருமே செவ்வாய் வெள்ளி தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை வந்து கர்மகாரகனுடைய நாள் அது. உங்களோட கர்மா படி எந்த நிகழ்ச்சிகள்னால எந்த கர்மானால கல்யாணம் தடைப்பட்டு இருக்கோ அந்த சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு புஷ்பத்தை வாங்கி நீங்க கொடுக்கும்போது கண்டிப்பா கொடுக்கறவங்களுக்கு அந்த கர்மா போகாது. பூ மூலியமா கர்மா மட்டும் போகும், நீங்க சாப்பாடு மூலியமா கர்மா போகும். ஒருத்தருக்கு வந்து ஒருத்தரோட கர்மா இன்னொருத்தருக்கு எப்படி ஜென்ரேட் ஆகும்னா செக்ஷுவல் ரீதியா, சொத்து ரீதியா, ப-, நகை ரீதியா, பொண்ணு மண்ணு ஆசை, இது ரீதியா வந்து கண்டிப்பா கர்மா டிரான்ஸ்ஃபர்.
ம்.
ஆனா இந்த பூ கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் த-, உங்களோட விஷயத்தை சாந்தப்படுத்தி கொடுக்கும், வாங்குறவங்களுக்கும் நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். இது எந்த தோஷமும் இல்லாத ஒரு பொருள், மங்களகரமான பொருள்னா புஷ்பம் தான்.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து திருமண தடை, அதுக்கு மட்டும்தான் பூ வாங்கி கொடுக்கணுமா? இல்ல குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், கடன் பிரச்சனை, கர்மா பிரச்சனை, அதுக்கெல்லாம் வந்து எந்தெந்த நாள்ல கொடுக்கணும்?
தாராளமா. இப்ப கடன் அதிகமா இருக்கு, என்ன செய்வோம்? நம்ம பிரதோஷத்துல சிவனுக்கு வந்து அரிசி மாவு வாங்கி கொடுக்க சொல்லுவோம், கூட புஷ்பமும் வாங்கி கொடுக்கலாம். ஒரு ஒரு இறைவனுக்குன்னு ஒரு ஒரு நிகழ்வுகள் இருக்கு. அம்பாள்கள் எல்லாருக்குமே மல்லிகைப்பூ, இந்த பூக்கள் வாங்கி கொடுக்கலாம். அது எல்லை தெய்வங்களா இருக்கிறவங்க எல்லாருக்கும் சம்மங்கி பூ, சம்மங்கி பூ ஒரு பூ எடுத்து ஒரு வீ ரூம்ல வச்சிருங்க, அந்த ரூமே வாசமா இருக்கும். எப்பேற்பட்ட நெக துர்சக்திகளை ஒரு வீட்டுல இருந்து விரட்டணும் அப்படின்னாக்கா சம்மங்கி பூ யூஸ் பண்ணாலே போதும். ஆனா எ-, நிறைய பேர் வந்து அந்த பூ வந்து எடுத்து யூஸ் பண்ண மாட்டாங்க, மல்லிகைப்பூ இதுதான் வைப்பாங்க. ஆனா எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், உக்கிரமான தெய்வங்கள், இவங்களுக்கு வந்து இந்த சம்மங்கி பூ தான் கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வரக்கூடியவங்க.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா முருகரு, அ, பைரவரு, வீரபத்திரரு, இவங்களுக்கெல்லாம் அரளிப்பூ, அ, பைரவருக்கெல்லாம் அரளிப்பூ, அரளிப்பூ செவ்வரளிப்பூ போடும்போது அவங்களோட உக்கிர சக்தியை சாந்தமாக்கி நம்மளுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அப்ப நீங்க தட்சிணாமூர்த்திக்கு போறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா முல்லைப்பூ, முல்லைப்பூ வச்சு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. தட்சிணாமூர்த்தின்றது குருவுடைய அம்சம். ஒரு ஜாதகத்துல புத்திரக்காரகன் அப்படின்னா குரு பகவான் தான். அப்ப முல்லைப்பூ வாங்கி நீங்க பு-, த-, தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறதும் குரு பகவானுக்கு சாத்துறதும் புத்திர கர்த்த தோஷத்தை நீக்கி கொடுக்கும்.
குரு பகவான்னா?
குரு பகவானா நவகிரகத்துல இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள்ல ஒரு கிரகம் தான் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம்னுவாங்க. அவர் ஜாதகத்துல எந்த ஸ்தானத்துல இருக்காருன்றதை பார்க்கணும். ரெண்டாவது புத்திரகாரகன் அவர் தான். வம்ச விருத்தி. இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு ஸ்பெர்ம் மூலியமா உருவாகுது. ஸ்பெர்ம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன்.
ம்.
அந்த ஸ்பெர்மை சுமக்கிற கரு கர்ப்பப்பை வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். இது வளர்ச்சியை தரது வந்து குரு பகவான். அஹ் உயிரை கொடுக்கிறவர் வந்து சனி பகவான். ஸோ அப்ப ஒவ்வொரு, அஹ், ஒரு பெண் வந்து கர்ப்பம்னு உதிச்சதுல இருந்து பத்து மாசத்துக்கு ஒன்பது கிரகங்கள் வருவாங்க. அதனாலதான் ஏழாவது மாசமும் ஒன்பதாவது மாசமும் சீமந்தம் நடத்தணும் அப்படிங்கிறது. அப்போ அந்த புஷ்பங்கள் அந்த, அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கல்யாணத்துக்கு புஷ்பம் வைப்பாங்க. ஆனா ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துருச்சுனாக்கா ஜடை தைப்பாங்க. அந்த எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி தீட்டு கழிக்கிற அன்னைக்கு நடத்துவாங்க. ஆனா ஒரு பொண்ணு கர்ப்பம் ஆயிடுச்சுன்னா அத்தைக்காரங்க வந்து ஜடை தைப்பாங்க, பக்கத்து வீட்டுலக்காரங்க வந்து ஜடை தைப்பாங்க, அந்த ஜடை பாலும் படம் ஜடை தைப்பாங்க, பழங்களை வச்சு ஜடை தைப்பாங்க. அந்த ஜடை தைக்க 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 அந்த பூக்களை சூட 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 அந்த குழந்தையோட மைண்ட் வந்து அவ்வளோ ரிலாக்ஸேஷனா நல்ல ஆற்றலோட வளரும்.
ம்.
அதனாலதான் ஜடை தைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கொண்டு வந்தது.
ஓஹோ! இப்போ நீங்க பூ வாங்கி குரு பகவானுக்கு போடணும் அப்படின்னீங்களே, அது எப்படி போடுறது? இல்ல எந்த நாள்ல வந்து தானமா கொடுக்கறது?
கண்டிப்பா வியாழக்கிழமை குரு பகவானோட கிழமை வ-, வியாழக்கிழமை. ஸோ நவகிரகத்துல இருக்க குரு ஃபர்ஸ்ட் நவகிரகத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து சூரியனுடைய ஆதிக்கம் குறைஞ்சிரும். பூமியோட சுழற்சியில சூரியனோட கதிர்வீச்சு. எல்லாரும் நைட்டு போய் விளக்கேத்துறாங்க, அதெல்லாம் கிடையாது. காலையில ஆறுல இருந்து உச்சி பொழுது அதுக்குள்ள போயிட்டு அந்த கிரக இப்ப காலை என்ன கிழமையோ அந்த கிழமையோட ஹோரை தான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஹோரை. இன்னைக்கு இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு புதன்கிழமையா, இன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு புதன் ஓரை. அப்ப குரு பகவான்ற போது வியாழக்கிழமை ஆறு டு ஏழு குரு ஓரை. அந்த குரு ஓரையில போயிட்டு அந்த குரு பகவானுக்கு முல்லைப்பூவை வச்சு ஒரு நெய் தீபம் ஏத்தி வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே எப்பேற்பட்ட புத்திர தோஷம், அதாவது உடனே வந்து ஏத்திட்டா குழந்தை பிறந்துருமே, ஏத்தும் போது உங்களுடைய கர்ப்பப்பையா இருக்கட்டும் இல்ல ஸ்பெர்ம் கணக்ஸா இருக்கட்டும் என்ன பிரச்சனைன்றதை வெளியில எடுத்து காட்டும். அது காட்டும் போது அதோட சால் சொல்யூஷனை வந்து என்னன்றதை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பவுமே வந்து என்ன செய்வாங்கனாக்கா ஒரு மண்டலம், அதனாலதான் ஒன்பது வாரம் விளக்கு ஏத்துங்க, ஒன்பது வாரம் பூ போடுங்க, பத்தாவது வாரம் அவருக்கு சகல அபிஷேகம் பண்ணி சாந்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. அந்த ஒன்பது வாரம்ன்றதுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் வந்துரும். அந்த சுழற்சி வந்து ஏன் ஒன்பது வாரம்ன்றது வந்து அந்த நட்சத்திரம் இவங்களுடைய தாராபலன் உள்ள நட்சத்திரமும் உள்ள வரணும், இவங்களுக்கு சாதகமான ஒரு நாள் அதுல வந்துரும். அதுக்காக தான் அப்படி சொல்றது.
ஓஹோ! இப்போ அ, பூக்கள் சொன்னீங்க இல்லையா? அதே மாதிரி வந்து அ, எந்தெந்த சாமிக்கு எந்தெந்த பூன்னு சொன்னீங்க.
உம்
இப்போ இந்த தாழம்பூ பத்தி சொல்லவே இல்லையே.
தாளம்பூ அப்படின்ற போது பாத்தீங்கன்னா புராண கதைகள் இருக்கு. சிவனுடைய முடியை கண்டுபிடிக்க போறேன்னு பிரம்மா போனாரு, அடியை கண்டுபிடிக்கிறேன்னு விஷ்ணு போனாரு. அப்போ வந்து சிவனுடைய தலையிலேருந்து விழுந்த பூவை எடுத்துட்டு பிரம்மா பார்க்காமலே நான் வந்து பார்த்துட்டேன் உங்களோட உச்சிய, அதுக்கு தாளம்பூ நீ தான் சாட்சி சொல்லணும்னு சொன்னதா ஒரு எல்லாருக்குமே அந்த புராண கதைகள் தெரியும். அப்ப சிவன் என்ன சொன்னாருன்னா, பொய் சொன்னதுனால சிவனுடைய பூஜையில தாளம்பூக்கு இடம் கிடையாது.
ம்.
ஆனா தாளம்பூ வந்து பாத்தீங்கன்னாக்கா சர்ப்பங்களை வழிபாடு பண்றதுக்கு ரொம்ப சிறப்பு.
அப்படியா?
ரொம்ப ரொம்ப சர்ப்பதோஷம் இருக்கு, நாகதோஷம் இருக்கு, kala sarpa dosham இருக்கு. நம்ம காளகஸ்தி போறோம், இந்த ராஜ இது நாகர்கோவில் போறோம், எந்த இடத்துக்கு போனாலும் இந்த சர்ப்பங்களுக்கு வந்து சம்மங்கி, தாளம்பூ, மறிக்கொழுந்து இந்த பூவை வச்சு வழிபாடு செய்யும் போது, ஏன்னா அந்த அரோமாக்கு அந்த சர்ப்பம் மயங்கிரும்.
ம்ஹ்ம்.
அது சர்ப்பத்தை வந்து எழுந்து இருக்கிறதுனால தான் பிரச்சனைகள். அதை தூங்க வச்சுட்டோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே வாழ்வியல் பரிகாரமா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க பாம்பு பண்ண இருக்கு, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு காசை கொடுத்துட்டு வந்துருங்க, அதுக்கு சாப்பாடை போட்டாச்சு, அது வயிறு நிறைஞ்சிருச்சு, ஓகே. எப்பவுமே வந்து பாம்பு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டுச்சுன்னா மூளையில போய் உட்காந்துரும், அது செரிமானம் ஆகிற வரைக்கும் வெளியில வராது. அதை தான் நம்ம சாந்தி பரிகாரமா இந்த பூக்கள் வைங்க, இந்த பால் வைங்க. ஃபர்ஸ்ட் வந்து ப பாம்பு வந்து பால் குடிக்காது.
<laughs>
பால் தெளிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நீங்க வந்து பாம்பு புத்துக்குள்ள ஒரு பாம்பு இருக்கு அப்படின்னா அதோட உடம்புல இருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஆயில் வந்து எந்த சுத்து வட்டாரத்துல பாம்புகள் இருந்தாலும் வந்துடும்.
அப்ப இந்த பாம்புக்கு வந்து பாம் பாலை ஊத்தி முட்டை ஊத்தின உடனே அந்த ஆயில் அழிஞ்சிரும். அந்த வம்சவிருத்தியே இருக்காது அந்த பாம்புக்கு. அதனாலதான் பாம்பு நாகதோஷமா பாம்புக்கு போய் பாலையும் முட்டையும் போட்டு அந்த பாம்பு வந்து அந்த சர்ப்பத்தை கக்கிறது நிறுத்திரும். அதோட வம்சாவளியே இல்லாம முடிஞ்சிடும், அந்த சர்ப்ப சாந்தி ஆயிடும்னு சொல்றதுக்கான காரணம். அதே போலதான் இந்த மாதிரி புஷ்பங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். காளஹஸ்தியில தினைக்கும் காலையில டெய்லி பூஜைகள் நடக்குது. இந்த சர்ப்ப சாந்திக்குன்னே பூஜைகள் நடக்குது. நாகர்கோவில்லையும் நா- நாகராஜ கோவில்லையும் இந்த பூஜைகள் நடக்குது. இதுலெல்லாம் போய் கலந்துக்கலாம். அதே போல அஹ், ராமேஸ்வரத்துல அந்த மண்டபத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட நாக தோஷங்கள் இருந்தாலும் அந்த நாகஸ்தலையை எடுத்துட்டு போய் பிரதட்சணை பண்ணும்போது அந்த ச- ஆதிக்கம் வந்து குறைய ஆரம்பிக்குது. அந்த வி- வீரியம், தோஷத்தோட வீரியம் அது த- பண்ணும்போது நல்ல சக்சஸ் கிடைக்குது. அப்போ வந்து இந்த புஷ்பங்கள், சரி என்னால இவ்வளவு செய்ய முடியாது, இவ்வளவு தூரம் என்னால போக முடியாது, புஷ்பங்களை வச்சு அவங்கள சமாளிக்கலாம். தாராளமா ஒரு தாளம் பூவோ இல்ல ஒரு மறிக்குழுந்தோ இல்ல ஒரு சம்மங்கியோ வச்சுட்டு தீபம் ஏத்திட்டு வரும்போது அந்த சர்ப்பம் வந்து தன்னோட வீரியத்தை குறைச்சிக்கும்.
ஓ, இதே பெண்கள் தலையில கூட வச்சு பார்த்திருக்கேன் தாழம் பூல.
உம் தாராளமா வச்சுக்கலாம். நிறைய பேரோட இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ராகு ஆதிக்கம், ராகு தசை இருக்கிறவங்க தாளம்பூ ரொம்ப விரும்புவாங்க, அவங்க எடுத்து தலையில வச்சுக்குவாங்க. இந்த குரு தசை இருக்கிறவங்க, சூரியன் தசை இருக்கிறவங்களுக்கு தாளம்பூ பிடிக்காது, வச்சுக்க மாட்டாங்க.
ஏன், அதனால என்ன பாவம் அப்படி வைக்கிறது?
அந்த தசா புத்தியில வந்து ஒரு ஒரு குழந்தை வந்து பிறக்கும் போது ஒரு தசையில பிறக்குது, வளரும் போது ஒரு தசையில பிறக்குது. பிறக்கும் போது இருக்கிற கேரக்டருக்கும் பத்து வயசுல இருக்கிற கேரக்டருக்கும் நாற்பது வயசுல இருக்கிற கேரக்டர் வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அது தசா புத்திகள். தாயோட கர்ப்பசெல்லேருந்து பிறக்கும் போது நடக்கிற அஹ் எல்லா ஜாதகத்துலயும் இருக்கும். தாயோட கர்ப்ப தசை, நடப்பு தசை அப்படின்னு ஒரு ஒரு தசைக்கு ஏத்தபடியான வளர்ச்சிகளும் இருக்கும், ஒவ்வொரு தசைக்கு ஏத்தபடியான வீழ்ச்சிகளும் இருக்கும். அப்போ இந்த தசை நடக்கும்போது அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள் மாறும். இப்ப சுக்கிரன் தசை உள்ள வருதுன்னா எல்லாம் ஸ்வீட் அதிகமா சாப்பிடுவாங்க, டேஸ்டான ஃபுட்டு தான் சாப்பிடுவாங்க. இதே சூரியன் தசை உள்ள வருதுன்னா ஆரோக்கியமா சாப்பிடுவாங்க, அப்பதான் யோகா போகணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த காலகட்டத்துக்கு ஏத்த போல இருக்கிறதுனால எந்தெந்த காலகட்டத்துக்கு எது ரொம்ப பிடிக்கும் எது பிடிக்காதுன்றது சொல்ல முடியும்.
ஓகே, சோ பூல இவ்வளவு விஷயம் இருக்கு. இன்னொரு முக்கியமான கேள்வி, ஒரு பெண் பிறக்கிறப்பவே வந்து இந்த பொட்டு பூவெல்லாம் ஓட தான் வராங்க இல்லையா? அதுக்கப்புறம் ஏன் இடைப்பட்ட காலத்துல ஒருவேளை அவங்க விடோ ஆயிட்டாங்கன்னா ஏன் பூ வைக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
எந்த சாஸ்திரத்திலயும் பெண்கள் பூ வைக்க கூடாதுன்னு கிடையவே கிடையாது. மாலை சூடக்கூடாதுன்னு தான் இருக்கு. ஒரு கணவர் வந்து மாலை சூடி திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அந்த கணவர் இறந்த பிறகு மாலை மட்டும் தான் சூடக்கூடாது, தாராளமா பூ வச்சுக்கலாம். அந்த பூ வைக்கக்கூடாதுன்னு எந்த சாஸ்திரத்துலயும் இல்ல. ப்ரூஃப் இருந்தா அவங்க காட்டட்டும். ஆனா பூக்களும் சரி பொட்டும் சரி தாராளமா வச்சுக்கலாம். கணவர் வந்ததுக்கு அப்புறம் வச்சது என்ன? மெட்டி, தாலி, குங்குமம்.
தாலி, குங்குமம்.
நெத்தியில வைக்கிற குங்குமம் தான், உச்சியில வைக்கிறது தான். இந்த இடத்துல கூட தாராளமா வச்சுக்கலாம், எந்த இதுவும் கிடையாது. அப்ப இது விஷயங்கள் மட்டும் தான் தவிர்க்கணும்ன்றது இருக்கு. அதுவும் வந்து சில கட்டுப்பாடுகளோட தான் இருக்கு. கண்டிப்பா யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாதுன்றது இல்லை. பூக்கள் தாராளமா எல்லா பெண்களும், எந்த பெண்களுக்கும் பூ சூடக்கூடாதுன்னு கிடையாது.
அது கிருஷ்ணருக்கே கோவம் வந்துரும், பெருமாளுக்கே கோவம் வந்துரும். பெருமாள் பூக்களை ஆண்டாள் வந்து தான் சூடிய மாலைய பெருமாளுக்கு போட்டா. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவ நித்திய கன்னி, அவ போட்டதே அவர் ஏத்துக்கிட்டாரு. அப்ப வந்து ஒரு பெண் வந்து பூக்கள் தாராளமா அணிஞ்சுக்கலாம், எந்த சாஸ்திரத்துலயும் கிடையாது. மாலை சூடுதல் மட்டும்தான் கிடையாது.
அதே மாதிரி இந்த வெள்ளி கொலுசு கூட வந்து போட்டா ரொம்ப நல்லதுன்னு ஏன் சொல்றாங்க?
வெள்ளி கொலுசு, வெள்ளி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒ- ஒரு உதாரணத்துக்கு வந்து ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல வந்து கிட்னி, சுக்கிரனுடைய ஆதிக்கம், கர்ப்பப்பை. கர்ப்பப்பை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் க- கல்யாணம் ஆகி கரு சுமக்கிறதுக்கு முதல் நாள் வரைக்கும் சுக்கிரன். கருன்னு சுமந்துட்டீங்கன்னா அது சந்திரனா மாறிடும். அப்ப அந்த சுக்கிரன் கர்ப்பப்பையும் சரி கிட்னியும் சரி சரியா இயங்கணும் அப்படின்னாக்கா ஒரு பெண் வந்து கண்டிப்பா கொலுசு போடணும். ஆஹ் நம்ம குழந்தையில வந்து பாத்தீங்கன்னா கொலுசு போடுவோம். அந்த குழந்தை வந்து தத்தி தத்தி முட்டி போட்டுக்கிட்டே போகும். கொலுசு போட்ட சலங்கை சத்தத்துக்கு அடி எடுத்து வைக்கும். அதுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு சயின்டிபிக்காவும் சரி சாஸ்திர ரீதியாகவும் சரி. அதனாலதான் பெண்ணா பிறந்தா கையில வளையல், கொலுசு, கழுத்துல மணி, இந்த கட்டுகள் எல்லாமே ஒரு வகையான கட்டுகள். இவங்களுக்கு பாதுகாப்பு. ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஒரு ஒரு பெண்ணு உடம்புக்குள்ள பூருதுன்னா ஃபர்ஸ்ட் கோ கால் கொலுசு, கை, இ- இடுப்புல போடக்கூடிய ஒட்டியானம். அப்ப ஒட்டியானம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப அருணாக்கொடி, வெள்ளி அருணாக்கொடி, கழுத்துல போட்டிருக்கிற செயின், இந்த இதெல்லாம் போடாத பெண்கள் தான் ரொம்ப மனவேதனையா ஒரு சின்ன விஷயத்த கூட தாங்கிக்க முடியாம இருக்கிறவங்க இதுதான். அதுலயும் பொட்டு, இப்ப வைக்கக்கூடிய பொட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூத கண்ணாடி வச்சுதான் தேட வேண்டியதா இருக்கு பசங்க நெத்தியில. பொட்டு வந்து பாத்தீங்கன்னா தாராளமா இந்த உச்சியில கரெக்டா ஒரு சின்ன பொட்டு வைக்கலாம். அது வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு ஆன்ம பலமும் அதிகப்படுத்தி கொடுக்கும், மன தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், எந்த இடத்துலயும் சாதிச்சிருவாங்க. இந்த பொட்டும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாத பெண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தோல்வியை சந்திச்சாலும் லூஸ் ஆகி போயிடுறது. அடுத்து அவங்க எஃபெக்ட் போடுறது இல்லாம இருக்குது. நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஒழுங்கா செஞ்சுட்டு வந்தாலே ஒரு பெண் கண்டிப்பா ஜெயிச்சிடலாம்.
ஓகே, இந்த காலில் வெள்ளி போடுறது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? வெள்ளியில மோதிரம் போடுறாங்களே இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு, அது
வெள்ளி மோதிரங்கள் வந்து பாத்தீங்கன்னா ச- ஆஹ் அதாவது நவரத்தினங்கள் இருக்கு. இப்ப நவரத்தினங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு ரத்தினம். சில ரத்தினங்கள் தங்கத்துல போடணும், சில ரத்தினங்கள் வெள்ளியில போடணும். அப்ப கையில வந்து மோதிரம் போடுறாங்க அப்படின்னாக்கா எந்த மாதிரியான சின்னங்கள் போடுறாங்களோ அதோட ரிஃப்ளெக்ஷனும் அவங்க கண்டிப்பா சந்திக்கணும். இப்ப ரத்தினங்கள் போடுறாங்க அப்படின்னா சுக்கிரனுடைய ரத்தினம் வைரம், சுக்கிரனோடது வந்து ஜர்க்கானு, சனியோட ரத்தினம் வந்து நீலக்கல், ராகு கேது கோமேதகம் வைடூரியம், இந்த ரத்தினங்கள் எல்லாம் வெள்ளியில தான் போடணும். தங்கத்துல போட்டா தோஷத்தை கொடுக்கும்.
ம்ஹும்.
அதே போல சூரியனோட ரத்தினமா இருக்கிற மாணிக்கம், சந்திரனோட ரத்தினம் முத்துனம் முத்து, செவ்வாவோட ரத்தினம் பவளம், அதே புதனுடைய புதன் கிடையாது, புதன் வந்து வெள்ளியில தான் போடணும் மரகதம். இந்த மூணு ரத்தினங்களும் தங்கத்துல தான் போடணும். அப்பதான் சூரியனுடைய மாணிக்கம், சந்திரனுடைய முத்து, செவ்வாவுடைய பவளம், குருவுடைய புஷ்பராகம்.
எதெல்லாம் தங்கத்துல போடலாம்?
இந்த நாக ரத்தினங்களும் தங்கத்துல போட்டாதான் எஃபெக்ட். அதை வெள்ளியில போடும்போது கண்டிப்பா அது பதில் தரும்.
ம்ஹும்.
ஏன்னா ஒரு கிரகத்துக்கும் ஒரு கிரகத்துக்கும் நட்பு பகைன்னு இருக்கும். சூரியனுக்கு சுக்கிரனுக்கு பகை. ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ண மாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை நிச்சயம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சூரியன் சுக்கிரன் பகை. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அவர் தான் கல்யாணத்துக்கான கிரகம். அவரோட பகையோட கிரகத்தோட நட்சத்திரத்திலயோ கிழமையிலயோ நீங்க ஒரு விஷயம் பண்ணும்போது ஆரம்பத்திலேயே அதோட பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அப்போ ரத்தினங்களை வந்து சுக்கிரனுடைய ரத்தினம், சனியுடைய ரத்தினம், ராகு கேதுவோட ரத்தினம் வெள்ளியில அணியலாம். அதே போல இப்ப உள்ள பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த உருவம் படைச்சபடி, கைகள் கோத்தபடி இந்த மாதிரிலாம் அது வந்து அவங்க ஜாதக ரீதியா செலக்ட் பண்ணி போடுறாங்க அப்படின்னு.
ம்.
இப்ப சுக்கிரன்னா பூ, பூ ஷேப்ல போடுறாங்க வெளியில, தாராளமா போடலாம். அதே வந்து சிங்கத்தை வந்து நீங்க வெளியில மோதிரத்துல போட்டீங்கன்னா பிரச்சனையை தரும். அது வடிவங்களை பொறுத்து, அந்த காரகத்துவத்தை பொறுத்து யூஸ் பண்றது சிறப்பா இருக்கும்.
வேற என்ன மாதிரியான விஷயங்கள் வெளியில போட்டா பிரச்சனை?
வெளியில போட்டா பிரச்சனைன்ற போது பாத்தீங்கன்னாக்கா கழுத்து செயின், செயின் வெளியில போட வேணாம். இடுப்பு சங்கிலி போடலாம், கழு காலில் கொலுசு போடலாம், கம்பல் போடலாம். ரொம்ப ஒரு ஒரு ஆணா இருக்கட்டும் ஒரு பெண்ணா இருக்கட்டும் ப- கோழையா இருக்காங்க, பயப்படுறாங்க, எக்ஸாம் ஃபியர் இருக்காங்க, வெளியில ஒரு கம்பல் போட்டு வைங்க, பயம் போயிடும்.
ம்.
நல்ல போல்டா ஹேண்டில் பண்ணுவாங்க. அதே போல ஒரு கொ- குழந்தை வந்து ரொம்ப துருதுருன்னு இருக்கு, அடிபட்டுக்கிட்டே இருக்கு, நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்கு, ஒரு வெள்ளியில பவளத்தை கோத்து இடுப்புல போட்டு வச்சுட்டு அந்த குழந்தைக்கு பாதுகாப்பாயிடும். அந்த மாதிரி விசேஷங்கள் இருக்கு. ஸோ வெள்ளியில வந்து பாத்தீங்கன்னா மோதிரங்கள் எல்லாம் இந்த கை இந்த கை இந்த கை இந்த கை சுத்தி போட்டுக்கிறாங்க. மோதிரம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த விரல் மட்டும்தான். நீங்க வெள்ளியில மோதிரம் போடணும்னா இந்த விரல் மட்டும்தான் போட முடியும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரியனுடையது, இது செவ்வாவுடையது, இது சனியுடையது. சனியுடையது வந்து நீங்க போட்டுக்கலாம், இது புதனுடையது. இங்க மட்டும் தான் நீங்க வந்து வெள்ளி போட முடியும். இந்த விரல் இந்த விரல் இந்த விரல்லாம் போடுறது கிடையவே கிடையாது. ஆனா இப்ப உள்ள ஃபேஷனு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, எல்லாம் போட்டுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
வெளியில கொலுசும் மெட்டியும் போடுறதுனால யூட்ரஸ்க்கு என்ன மாதிரியான நல்ல பலம் இருக்கும்?
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து உங்களோட பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். மெட்டி போடுறது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க கல்யாணம் அப்படி தாலி கட்டி முடிச்சு அந்த அக்னியை வலம் வந்ததுக்கு அப்புறமா அம்மியில காலை வச்சு மெட்டி போடுவாங்க. ஏன்னா அந்த இரும்பு சத்தம், இந்த வெள்ளி சத்தம், நம்ம எப்படி ஒரு ரெண்டு வயர் கொடுக்கும்போது லைட் எரியுதோ அதே போல அந்த கனெக்ஷன் அந்த அம்மி மேல மிதிச்சு மெட்டியை போடும்போது அந்த நரம்பு வந்து இரும்பு சக்தியோட ஆக்டிவ் ஆகும். அன்னைக்கு தான் வந்து அந்த கர்ப்பப்பை வாசலுடைய நரம்பு ஆக்டிவேஷனே ஸ்டார்ட் ஆகும்.
ம்ஹும்.
ஏன்னா இரவு சாந்தி முகூர்த்தம், அந்த கர்ப்பதானம்ன்றது சரியா நடக்கணும். அப்ப மெட்டின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து இந்த ரெண்டாவது காலு மூணாவது காலு நடுவிரல் ஆள்காட்டி விரலுக்கு அடுத்த விரல்ல, அதுவும் வந்து பழங்காலத்துல கெட்டி மெட்டின்னு போடுவாங்க. வெறும் ஒரு வளையம் தான் இருக்கும். அந்த மெட்டி போட்டு அது போட்டு நடக்க நடக்க அந்த மெட்டியோட வைப்ரேஷன் வந்து கால் நரம்பு வெரிகோஸ் வெயின்கே நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த மெட்டி போட யூஸ் பண்ணாங்கன்னா வெரிகோஸ் வெயினோட இது வந்து வீரியம் குறையும்.
நீங்க அந்த காலத்துல உள்ளவங்க, இப்பெல்லாம் டீச்சர் வேலை பாக்குறவங்க, ஒரு நின்னுட்டு ஒரு வேலை ப்ரொஃபஸர்லாம் பாத்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின், கால் வலி, உட்கார முடியல, தொட வலி, நிக்க. ஆனா அந்த காலத்துல அவங்க, ஆஹ், அறுவடை குனிஞ்சே பண்ணுவாங்க, நடந்து போவாங்க இங்கேருந்து பத்து கிலோமீட்டரு. அவங்களுக்குலாம் வெரிகோஸ் வெயின்லாம் கிடையாது. மெட்டி தான் அதோட ஃபே-, முக்கியமான ஒரு சீக்ரெட்டே. நம்ம உடம்புல ஒரு சில ஆ-, ஆபரணங்கள் போடுறதே நம்ம உடம்ப பாதுகாக்கிறதுக்கு தான். அதுல கர்ப்பப்பைக்கு வந்து இந்த மெட்டி தான் மெயினான விஷயம். கிட்னிக்கு வந்து பாத்தீங்கன்னா கொலுசு.
ஓகே. இந்த வெள்ளியில வந்து இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்களா? அந்த வெள்ளியில வந்து குட்டி குட்டி கம்மல்ல அந்த சைடு காது போடுறாங்களே, அது சைடு காது போடலாமா?
சைடுக்காக நம்மளுடைய கலாச்சாரம் கிடையாது. நம்மளுடைய ஆதியில வந்து பாத்தீங்கன்னா த-, பாட்டிங்கெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. அது கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல போடுறது நம்மளோட கொப்பு.
கொப்பு.
அதுக்கடுத்து ரெண்டாவது இந்த இடம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு நாற்பது வயசு தாண்டினா ஒரு பெரிய குண்டா வாங்கி போட்டுருவாங்க. அது கேஸ்ட் வைஸாவும் போடுவாங்க. ஆனா கம்பல் வந்து குத்துறதுக்கான முதல் விஷயம் ஞாபக சக்திக்கு தான், பிரெயின் ஆக்டிவேஷனுக்கு தான் கம்பல் ஒன்று போடுறதே. நம்ம காது குத்தாத குழந்தைங்க பாருங்க, கொஞ்சம் மெமரி லாஸ் அதிகமா இருக்கும், கணக்கு போடாது, ஞாபகத்துல வச்சுக்காது.
மந்தமா.
காது குத்துன குழந்தைங்க பாருங்க எல்லாத்துலயும் ஆக்டிவேட்டா இருக்கும், ரொம்ப ஹைப்பரா இருக்கும். ஒரு விஷயத்த ஐ-, ஒரு நீங்க ஒரு, ஒரு ஸ்டூடெண்ட்ஸே பாத்தீங்கன்னாலும் ஒரு பத்து வயசுக்கு மேல காது குத்துன குழந்தைக்கும் ஒன்பதாவது மாசத்துலயே காது குத்துவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். அது காது குத்துறதுன்றது மெமரிக்கு மட்டும்தான், மத்தபடி. அதே போல வந்து சில இடங்கள்ல வந்து மூன்றாம் பாவம்ன்றது வீரியத்தை சொல்லும். க-, பெண்ணுடைய கருமுட்டை வளர்ச்சியும் ஆணுடைய விந்தணுக்கள் வளர்ச்சிக்கு மூணாம் பாவம். அப்ப மூணாம் பாவம்ன்றது நம்மளோட உடல் உறுப்புல காதை சொல்லும். அப்போ விந்தணுக்கள் குறைவா இருக்கு அப்படிங்கிற போது இடது காது குத்திக்கலாம். அந்த காது குத்தும் போது அதோட குறைபாடுகளுக்கு உண்டான நிலையை மாத்தி கொடுக்கும். கரு வளர்ச்சி சரியா இல்லை அப்படிங்கிறவங்க வந்து ஒன்றுக்கு மேல காது குத்திக்கலாம். அந்த கரு வளர்ச்சி முட்டைக்கான வளர்ச்சிக்கான வேலைகளை செஞ்சு கொடுக்கும்.
ஓகே.
அதான் அதுல இருக்கக்கூடிய விஷயம்.
இப்போ வெள்ளியில மெட் இது கோல்டுல மெட்டி த கொலுசெல்லாம் போடுறாங்களே, இடுப்புக்கு கீழே அந்த மாதிரி போடலாமா?
நம்மளோட இடுப்புக்கு கீழே உள்ள சக்தி வந்து வெள்ளியுடைய ஆதிக்கம் தான். உச்சியிலேருந்து தொப்புள் வரைக்கும் இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா தங்கம். அப்ப தங்கம்ன்றதை வந்து இடுப்பு கீழே போடும்போது தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்ஹும்.
நல்லா இருந்தவங்க குழந்தை பிறந்து நல்லா வளர்ச்சியா இருந்துச்சு, திடீர்னு வந்து ஒரு லாஸை சந்திக்கிறோம். அந்த குழந்தைக்கு காலில் கொலுசு போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தை படுத்திருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, கொ-, தங்க கொலுசு போட்டு. அந்த குழந்தை தங்க கொலுசை போட்டு அடி எடுத்து வைக்கும் போது தோஷத்தை
ஆனா ஒரு சில பேர் போட்டிருக்காங்களேப்பா.
போட்டிருக்காங்க. ஆனா அவங்களோட வாழ்க்கை முறையில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், நிம்மதி இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். தங்கம் அப்படிங்கிறது வந்து நீங்க நவகிரகத்துல குருவை தாண்டி குபேரனை தாண்டி நீங்க போனீங்கன்னா தங்கம்ன்ற உலோகத்தை வந்து நீங்க எல்லா மதத்துலயும் சாத்தான் தான் போட்டிருப்பாங்க.
அப்ப அந்த தங்கோட ஆதிக்கம் வந்து என்ன ஆதிக்கத்துல யூஸ் பண்றாங்களோ அதுக்குதான் வந்து என்ன சொல்றாங்க, உச்சியில வைங்க, ஜடை பின்னும் போது உச்சியில வச்சாங்க, நெத்தி பொட்டுல வச்சாங்க, ஆஹ் என்ன சொல்லுவாங்க அது உச்சியில வைக்கக்கூடியது. அடுத்து கழுத்துக்கு வச்சாங்க, காதுக்கு வச்சாங்க, இடியாப்பத்துக்கு இடுப்புக்கு வச்சாங்க, கைக்கு வச்சாங்க. இதெல்லாம் பலத்தை தரக்கூடியது. தங்க சத்து வந்து உடம்புக்கு பலத்தை தரக்கூடியது. ஆனா இடுப்புக்கு கீழே தங்க சத்து வேலை செய்யக்கூடாது. ஏன்னா நார்மலா சொன்னீங்கன்னா ஒரு ஒட்டியான வரைக்கும் நீங்க தங்கம் யூஸ் பண்ணலாம். அதுக்கு கீழே நீங்க யூஸ் பண்ணும்போது சில பிரச்சனைகள், குரு சாபமா இருக்கட்டும், புத்திர சாபமா இருக்கட்டும், அதுக்கு அடுத்து அடுத்த ஜென்ரேஷன்ல இருக்க குழந்தைங்க வந்து சொல் பேச்சு கேட்காது, பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே, இப்போ கோ இப்போ சில்வர்லயே வந்து கோல்டு பிளேட்டட் எல்லாம் வருதான். இப்போ பாத்தீங்கன்னா நிறைய சோஷியல் மீடியால சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சில்வர் போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி கோல்டு பிளேட் மிக்ஸ் பண்ணி போடுங்கன்றாங்க. அது அதோட குவாலிட்டியை மாத்தாதா?
கண்டிப்பா மாத்தும். நிறத்தோட நிறத்துக்கே நிறைய பவர்கள் இருக்கு. நீங்க கல்யாணம்னா கருப்பு புடவை கட்டுவீங்களா?
அது எப்படி
அப்ப ஆனா கர்ப்ப சீமந்தானா கருப்பு புடவை கட்டுறீங்கல்ல?
கட்டுறாங்களா?
ஆமா, சீமந்தானா அந்த வீட்டுல மூத்த பொ பொண்ணோ இல்ல இருக்கிறவங்களும் கருப்பு புடவை கட்டுவாங்க. ஏன்னா கர்ப்பப்பையில உள்ள குழந்தைக்கு சக்தி கொடுக்கறதுக்கு சீமந்தத்துல கட்டுவாங்க. ஆனா கல்யாணத்துல கருப்பு புடவை கட்ட மாட்டாங்க. அப்ப வண்ணத்துக்கே இவ்வளவு இருக்கும்போது நீங்க க இடுப்பு கீழே போட வேண்டிய ஒரு வெள்ளிய தங்க நிறமா மாத்தி போடுறீங்கன்னா அது ஸ்கின் அலர்ஜி பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நாகதோஷம் இருக்கிறவங்க இதெல்லாம் இந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க நிறைய.
என்னென்ன?
கொஞ்சம் ஃபேன்சியா ரொம்ப உச்சகட்டமான விஷயங்களை யோசிச்சு அவங்களுக்கு அவங்களே வச்சுக்கக்கூடிய பிரச்சனைகள்.
ஐயோ, இதெல்லாம் கூட பிரச்சனையா போய் முடியுமா?
ஆமா
ஓகே, சோ அப்ப வெள்ளியும் அந்த தங்கத்தை தாண்டி பூ அண்ட் வெள்ளி, இது ரெண்டும் வந்து கண்டிப்பா நிறைய பேருக்கு இப்ப வெள்ளி கூட தானமா கொடுப்பாங்க இல்லையா, விளக்கு அந்த மாதிரி அதெல்லாம் கொடுத்தா என்ன ஆகும்?
ஆமா ஆமா. வெள்ளி தானம் எடுக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா கிரக பிரவேசத்துக்கு மட்டும்தான் குத்து விளக்கோ விளக்கோ கொடுக்கலாம்.
ம்.
ஆனா காமாட்சி அம்மா விளக்கு வெள்ளி விளக்குல எந்த பெண்ணும் தானம் கொடுக்க கூடாது. அது வந்து நம்மளோட குலத்தை கொடுக்கறதுக்கு சமம். குத்து விளக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசத்துக்கு மட்டும். இப்ப நிறைய பேர் பிறந்த நாளுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, கிடையவே கிடையாது, கொடுக்க கூடாது.
ம்.
கிரகப்பிரவேசம் அது ஒரு ரத்த சம்பந்தத்துல இருக்காங்களா அவங்களுக்கு நீங்க குத்து விளக்கு வந்து தானம் கொடுக்கறது ரொம்ப நல்ல வளர்ச்சி கொடுக்கும்.
ம்.
அதே போல இந்த காயின்ல வந்து ஸ்ரீ சக்கரம் போட்டிருக்கோம் வெள்ளி காயின்ல, அதை தானம் கொடுக்க கூடாது. நம்ம லட்சுமியே எடுத்து கொடுக்கறதுக்கு சமம். நீங்க வெள்ளியில என்ன செய்ய கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வி- விநாயகர் கொடுக்கலாம் தாராளமா, குங்குமச்சிமிழ் கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாம்.
குங்குமச்சிவன்,
குங்குமச்சிமிழ் கொடுக்கலாம், கிண்ணங்கள் கொடுக்கலாம், சாப்பிட்ற ஸ்பூனு கிண்ணம் கொடுக்கலாம்.
ம்.
அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்றபடி பொருளை கொடுக்கறது சிறப்பு. விளக்குகளை கொடுக்கறது சிறப்பு கிடையாது.
இந்த வெள்ளி தட்டுல எல்லாம் ஃபேன்சியா சாப்பிடுறாங்களே.
வெள்ளித்தட்டுல சாப்பிட்றது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி எடுத்து கொடுக்கும், ஆயுள நீடிச்சு கொடுக்கும். வெள்ளித்தட்டுல சாப்பிட்றது சாஸ்திரமாவே இருக்கு.
ம்ஹும்.
இப்ப நம்ம வீட்டுல இல்லைனாலும் மாப்பிள்ளை வந்தா வெள்ளித்தட்டுல தான் சாப்பாடு போடுவாங்க. அந்த வெள்ளித்தட்டுல ஒரு குடும்பம் சாப்பிட்றது வந்து ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல நீண்ட ஆயுளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வெள்ளி உலோகத்துக்கு அவ்வளவு விசேஷம் இருக்கு.
ஓ, நன்றி மேம்.
நன்றி.